இரவிரவாக கொண்டு வந்து புதைக்கப்பட்ட மனித உடல்கள், பெண்கள், குழந்தைகள் என்று கூட பார்க்காமல் கடத்தி இராணுவ முகாமுக்குள்ளே நடந்த படுகொலைகள் அத்தனையையும் நான் சர்வதேசத்திற்கு வெளியிட தயாராக இருக்கின்றேன் என்று இராணுவ அதிகாரியினுடைய வாக்குமூலம் இப்போது மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்த ஆரம்பித்திருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த யாழ்ப்பாணத்திலே கண்டுபிடிக்கப்படுகின்ற மனித எச்சங்கள், யாழ்ப்பாணத்தினுடைய இந்த மனித புதைகுழி தொடர்பான விடயமானது இப்போது இன்னும் ஒரு படிநிலைக்கு அல்லது இன்னும் ஒரு பரிணாமத்தை எட்டியிருக்கின்றது தான் சொல்ல வேண்டும். இதற்கு காரணம் என்னென்று பார்க்கின்ற போது, முன்னாள் இராணுவ அதிகாரி ஒருவரினுடைய அதிரடி வாக்குமூலம் ஒன்று இந்த விடயத்திலே மிக பெரும் திருப்பு முனையாக இப்போது அமைய ஆரம்பித்திருக்கின்றது. இப்போது வரையிலே இந்த மனித புதைகுழி பகுதியிலே கிட்டத்தட்ட 100க்கும் அதிகமான மனித எச்சங்கள் மீட்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. GPR என்று சொல்லப்படுகின்ற அதிநவீன நிலத்தை ஊடுருவி ஆய்வுகளை செய்கின்ற இந்த புதிய கருவிகளை எல்லாம் கொண்டு வந்து ஆய்வுகளை மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றார்கள். இன்னும் எத்தனை மனித உடல்கள் இருக்கின்றது, எத்தனை எச்சங்கள் இருக்கின்றது என்ற அடிப்படையிலே இப்போது தீவிர ஆய்வுப் பணிகள் மேற்கொள்ளப்பட ஆரம்பித்திருக்கின்றது. அத்தோடு இலங்கை மனித உரிமைகள் அமைப்பு கூட இன்றைய தினம் இந்த பகுதியை, யாழ்ப்பாணத்தினுடைய மனித புதைகுழி இருக்கின்ற பகுதியை பார்வையிட்டிருந்தார்கள். இப்படியாக இருக்கின்ற போது சான்று பொருட்களை, அதாவது இந்த மனித புதைகுழி பகுதியிலே அகழப்பட்ட சான்று பொருட்களை மக்களினுடைய பார்வைக்காக, அதுவும் இந்த விடயம் சார்ந்த அது யாருடையது என்பதை அடையாளப்படுத்துவதற்காக முன்வைப்பதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருகின்ற போதுதான் இந்த சோமரத்தின ராஜபக்ச இப்போது கிருசாந்தி படுகொலையிலே சம்பந்தப்பட்டு 1998ஆம் ஆண்டு மரண தண்டனை கைதியாக 29 ஆண்டுகளாக சிறையிலே இருக்கின்ற சோமரத்தின ராஜபக்சவினுடைய மனைவியாக இருக்கின்ற விஜய விக்ரம இந்த அரசாங்கத்திற்கு, குறிப்பாக இந்த ஜனாதிபதியான Anura Kumara Dissanayake மற்றும் பிரதமர் ஹருணி அமரசூரிய, நீதி அமைச்சராக இருக்கின்ற ஹர்சன நாணயக்கார போன்றவர்களுக்கு ஒரு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருக்கின்றார். இந்த கடிதமானது இப்போது தென்னிலங்கையிலே மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இந்த கடிதத்திலே குறிப்பிடப்பட்ட விடயம் என்று பார்க்கின்ற போது, தன்னுடைய கணவர் ஒரு நிரபராதியாக இருக்கின்றார், எந்த குற்றமுமே இழைக்கவில்லை, ஆனாலும் 29 வருடங்களாக சிறையிலே இருக்கின்றார் என்பது சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. இந்த விஜய விக்ரமனுடைய கணவர் யார் என்று பார்க்கின்ற போது சோமரத்ன, லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ச. இவர்தான் கிருசாந்தி படுகொலை, கிருசாந்தியினுடைய தாய் மற்றும் சகோதரர் மற்றும் உறவினருடைய படுகொலையிலே மிக முக்கியமான குற்றவாளி என்று சொல்லப்பட்டிருந்தது. இவரோடு சேர்த்து மேலும் 5 பேர் சிறையிலே இப்போதும் இருக்கின்றார்கள், மரண தண்டனை விதிக்கப்பட்ட நிலையில். ஆனாலும் தாங்கள் இந்த குற்றத்தை இழைக்கவில்லை என்பதை அவருடைய மனைவியாக இருக்கின்றது விஜய விக்ரமவிடம் அவர் குறிப்பிட்டிருக்கின்றாராம். அவர் மேலும் பல விடயங்களை சுட்டிக்காட்டியிருப்பதாக, அதாவது இந்த சோமரத்ன ராஜபக்ச பல உண்மைகளை தன்னிடம் சொன்னதாக மனைவி இந்த கடிதத்திலே மேற்கோள் காட்டியதனை இந்த கடிதத்தை அனுப்பி வைத்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த கடிதத்தில் சொல்லப்பட்ட விடயம் என்னென்று பார்க்கின்ற போது 1996 காலப்பகுதி, அதாவது 1990 காலப்பகுதியிலே தன்னுடைய கணவராக இருக்கின்ற சோமரத்ன ராஜபக்ச 7வது காலால் படைப்பிரிவிலே, 7வது காலனி இராணுவ படைப்பிரிவிலே அங்கே அவர் இந்த இராணுவ வீரராக சேர்ந்திருக்கின்றார். அதன் பிற்பட்ட காலப்பகுதியிலே இந்த செம்மணி பகுதியிலே அவர் அதாவது இந்த கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டதாகவும், அந்த காலப்பகுதியிலே இந்த பகுதியால் வந்து செல்கின்றவர்கள், அதாவது விடுதலை புலிகளோடு தொடர்பிலே இருந்தார்கள் அல்லது தொடர்பு இருக்கலாம் என்று சந்தேகப்படுகின்றவர்களை அந்த பகுதியிலே மறைப்பது வழமையாம். அப்படி மறைக்கப்பட்டவர்களை அந்த 7வது காலனி இராணுவ படைப்பிரிவினுடைய தலைமை முகாமுக்கு கொண்டு செல்வார்களாம். குறிப்பாக விசாரணை என்ற போர்வையிலே இந்த யாழ்ப்பாணத்தினுடைய நுழைவாயிலே மறிக்கப்படுகின்றவர்கள் தடுத்து வைக்கப்பட்டிருப்பார்கள். சரியாக மாலை 4 மணி அளவிலே அவர்கள் ஒரு மிகப்பெரிய ட்ரக் வாகனம் ஒன்றில் ஏற்றப்பட்டு 7வது காலனி இராணுவ படைப்பிரிவினுடைய தலைமை அலுவலகம், யாழ்ப்பாணத்திலே அமைந்திருந்த தலைமை அலுவலகத்துக்கு கொண்டு செல்லப்படுவார்களாம். அப்படி கொண்டு செல்லப்பட்ட பல பேர் அங்கே வைத்து கொலை செய்யப்படுகின்றார்கள். அங்கே கொலை செய்யப்பட்ட பின்னர் அவர்கள் மீண்டும் செம்மணிக்கு இரவோடு இரவாக கொண்டு வரப்படுவார்களாம். அப்படி கொண்டு வரப்பட்டவர்களை புதைக்கும்படிதான் தன்னுடைய கணவரான சோமரத்ன ராஜபக்சவுக்கும் அவரோடு அங்கே கடமையிலே இருந்த பலர், அதாவது 5 பேர் வரையிலே அங்கே கடமையில் இருந்தார்களாம், அவர்களுக்கும் உத்தரவிடப்படுமா. இந்த உத்தரவை பிறப்பித்தது யாருன்னு பார்க்கின்ற போது அப்போதைய இந்த ஏழாவது காலனி இராணுவ படைப்பிரிவினுடைய புலனாய்வு பிரிவுக்கு பொறுப்பாக இருந்த லலித் என்று சொல்லப்படுகின்ற அந்த இராணுவ அதிகாரி தான் இந்த உத்தரவை பிறப்பிப்பாராம். அதாவது கொலை செய்யப்பட்ட உடல்களை புதைக்கும்படி உத்தரவிடுவாராம். எனவே தன்னுடைய கணவரான இந்த சோமரத்ன ராஜபக்சவும் அவரோடு சேர்ந்த ஏனையவர்களும் இந்த செம்மணி பகுதியிலே தான் அந்த உடல்களை புதைத்தார்கள். எனவே இதிலே அவர் கிருசாந்தி படுகொலை வழக்கிலே அவர் மிக முக்கியமான குற்றவாளியாக பெயரிடப்பட்டு அவர் அங்கே தண்டனை அனுபவித்து வருகின்றார். ஆனால் அவர் மிக முக்கியமான குற்றவாளி என்று அவர் அடையாளப்படுத்தப்பட்டதற்கு காரணம் அந்த புதைகுழியை காட்டியதுதான். எனவே இவர்தான் அங்கே புதைத்தது என்பதும் அங்கே உறுதிப்படுத்தப்பட்டு அரசாங்கம், அப்போது இருந்த அரசாங்கத்தினுடைய சில நடவடிக்கைகளினால் அங்கே அவர் குற்றவாளி என்பது நிரூபிக்கப்பட்டு, அதாவது இராணுவ அதிகாரிகளை காப்பாற்றுவதற்காக கடமையிலே இருந்த அடிநிலை சிப்பாய்களான தன்னுடைய கணவர் உட்பட மேலும் 5 பேர் குற்றவாளிகள் என்று நிரூபிக்கப்பட்டு சிறையடைக்கப்பட்டு விட்டார்கள். இன்று வரையிலே அவர்கள் சிறையிலே 29 வருடங்களாக செய்யாத குற்றத்திற்கு சிறையிலே இருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே போது ஜனாதிபதி Anura Kumara Dissanayake, பிரதமர் ஹருணி அமரசூரிய, நீதியமைச்சராக இருந்த ஹர்சன நாணயக்கார போன்றவர்களுக்கு இந்த சோமரத்ன ராஜபக்சவினுடைய மனைவி விஜய விக்ரம் அவர்கள் இந்த கடிதத்தை அனுப்பி வைத்திருக்கின்றார். இந்த கடிதத்திலே அவர் மேலும் குறிப்பிடுகின்ற விடயம் ஒன்று பார்க்கின்ற போது, இந்த செம்மணி மனித புதைகுழி பகுதியிலே சந்தேகத்தின் அடிப்படையிலே பலர் தடுத்து வைக்கப்பட்டு பின்னர் இந்த 7வது காலனி படைப்பிரிவினுடைய தலைமையகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அவர்கள் அங்கே கொலை செய்யப்பட்டு மீண்டும் செம்மணிக்குத்தான் கொண்டு வரப்படுவார்கள். இந்த செம்மணி பகுதியிலே தான் புதைக்கப்படுவார்கள். அப்படி புதைக்கப்பட்டவர்கள் கிட்டத்தட்ட 400 தொடக்கம் 600 பேர் வரையிலே புதைக்கப்பட்டிருக்கலாம் என்ற அடிப்படையிலே அவர் அந்த காலகட்டத்திலே இந்த வாக்குமூலங்களை வழங்கியிருந்தார். அந்த விடயத்தை தன்னுடைய கடிதத்திலும் அவர் மேற்கோள் காட்டி வெளிப்படுத்தி இருப்பதாக இப்போது பல தமிழ் ஊடகங்கள் இந்த செய்திகளை வெளிப்படுத்தி இருக்கின்றது. ஆனால் சிங்கள ஊடகங்கள் பக்கம் போகின்ற போது இது பற்றி எந்த விதமான செய்திகள் மூச்சு கூட விடவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் பல தமிழ் ஊடகங்கள், அது மிக மிக முக்கியமான ஊடகங்கள் இந்த செய்திகளை இப்போது, அதாவது இந்த விஜய விக்ரமன் சொல்லப்படுகின்ற சோமரத்ன ராஜபக்சவுடைய மனைவி கடிதம் வெளியிட்டதாக இந்த விடயங்களை மேற்கோள் காட்டி செய்திகளை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே இது ஒரு மிக பெரும் திருப்பு முனையாக அமைந்திருப்பது மாத்திரமல்லாமல் தன்னுடைய கணவரான இந்த சோமரத்ன ராஜபக்ச மேலும் குறிப்பிட்டிருக்கின்றாராம், தன்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கின்றது தான் இது சார்ந்த உண்மைகளை வெளியிடுவதற்கு. எனவே இந்த உண்மைகளை நான் அப்போதே குறிப்பிட்டிருந்தேன், ஆனால் யாரும் கேட்கவில்லை, சந்திரிக பண்டாரநாயக்க அரசாங்கமும் கேட்கவில்லை. மாறாக இப்போது நான் அந்த உண்மைகளை வெளியிட தயாராக இருக்கின்றேன். ஆனால் சர்வதேசத்திடம்தான், சர்வதேச விசாரணை ஒன்று நடக்கின்ற போதுதான் இந்த உண்மைகளை நான் முன்வைக்க தயாராக இருக்கின்றேன் என்ற அடிப்படையிலே இந்த லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ச தெரிவித்ததாக அவருடைய மனைவியான விஜய விக்ரம் அவர்கள் தன்னுடைய கடிதத்திலே இந்த விடயத்தை உள்ளடக்கி எழுதியிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இது ஒரு மிக பெரும் ஒரு திருப்பு முனையாக அமைந்திருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். காரணம், இதற்கு முன்னரே இங்கே பல உடல்கள் இருக்கலாம் என்ற அடிப்படையிலே சோமரத்ன ராஜபக்ச அந்த காலப்பகுதியிலே 98, 99 காலப்பகுதியிலே அங்கே பலரை கூட்டிக் கொண்டு வந்து காட்டியிருந்தார். அங்கே ஆய்வுப் பணிகளை மேற்கொள்கின்ற போது 15 வரையிலான உடல்கள், அதாவது ஒரு 2 சகோதரர்கள் உட்பட 15 பேர் வரையிலான உடல்கள் மீட்கப்பட்டிருந்தது என்பது உண்மைதான். இப்போது மீட்கப்பட்ட நூற்றுக்கணக்கான உடல்களை விட பிரத்யேகமாக அந்த காலத்திலே 15 உடல்கள் வரையிலே மீட்கப்பட்டிருக்கிறது மிக முக்கியமான விடயம். எனவே இந்த 15 வரையிலான உடல்கள் மீட்கப்பட்ட பின்னர் மேலும் உடல்கள் கிடைக்கவில்லை என்று அவசர அவசரமாக சந்திரிகா பண்டாரநாயக்க அரசாங்கமான இந்த விடயங்களை மூடி மறைத்திருந்தது. அதனுடைய எச்சங்கள் தான் இப்போது செம்மணி மனித புதைகுழியிலே வெளிவந்து கொண்டிருக்கிறது. எனவே அப்போதே சோமரத்ன ராஜபக்ச இதை குறிப்பிட்டதாகவும், எனவே இந்த கிருசாந்தி படுகொலை உட்பட ஏனைய விடயங்களை சோமரத்ன ராஜபக்ச செய்யவில்லை, அதாவது தன்னுடைய கணவர் செய்யவில்லை என்றும் மேலதிகாரிகள் செய்து புதைக்கும்படி உத்தரவிட்டார்கள், புதைக்கின்ற வேலையை மாத்திரமே என்னுடைய கணவர் செய்தார் என்ற அடிப்படையிலும் இப்போது தன்னுடைய இந்த கடிதத்திலே உட்படுத்தி இருக்கின்றார். அத்தோடு 15 பேர் வரையிலான மேலதிகாரிகள், அதாவது 7வது காலனி இராணுவ படைப்பிரிவின் தலைமையகத்திலே இருந்த மிக முக்கியமான ஒரு 20 பேருடைய பெயர் விவரத்தையும் அதில் உள்ளடக்கி இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே மொழிபெயர்ப்பு கண்டு வருகின்ற இராணுவத்தினர், அதாவது இந்த யாழ்ப்பாண நுழைவாயிலிலே இருந்த முகாம்களிலே மொழிபெயர்ப்பு கண்டு வருகின்ற இராணுவ வீரர்கள் அங்கே வருகின்றவர்களை மறைத்து அவர்கள் சந்தேகத்திற்கிடம் என்றால் அவர்களை அங்கே தடுத்து வைத்திருப்பார்களாம். 4 மணியின் பின்னர் தான் ட்ரக் வாகனத்தில் ஏற்றி அந்த இராணுவ தலைமையகத்திற்கு, இராணுவ முகாமுக்கு கொண்டு செல்லப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அங்கே கொண்டு செல்லப்படுகின்ற பலர் பெரும்பாலும் கொலை செய்யப்பட்டு உடல்களாக வெற்றுடல்களாகத்தான் அவர்கள் செம்மணியிலே கொண்டு வந்து புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இது ஒரு மிக முக்கியமான விடயம். இப்போது சர்வதேச விசாரணை தான் மிக முக்கியமான தேவை என்ற அடிப்படையிலே தமிழ் தரப்பு இந்த விடயத்தை காய் நகர்த்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அரசு எந்த விதமான ஒரு கருத்தும் தெரிவிக்கவில்லை. மாறாக அதனை கள்ள மௌனம் சாதிக்கின்றார்களோ என்ற அடிப்படையில் எண்ணமும் தோன்றுகின்றது. அதாவது சர்வதேச விசாரணை சார்ந்தவர்கள் எந்த விதமான ஒரு இணக்கப்பாடும் இல்லாத நிலையிலேயே இந்த அரசாங்கம் மாத்திரமல்ல, தொடர்ச்சியான அரசாங்கம், இதற்கு முன்னர் இருந்த அரசாங்கங்களும் இருந்தது.
இப்போதும் அதே நிலைதான் வருகின்றதோ என்ற எண்ணம் எழுகின்ற போதுதான் சோமரத்ன ராஜபக்சவும் இப்போது இந்த விடயத்திற்கு சர்வதேச விசாரணையை கோரியிருப்பதாக மனைவியினுடைய கடிதம் குறிப்பிடுகின்றது. அத்தோடு இன்றைய தினம் இந்த யாழ்ப்பாணத்தினுடைய மனித புதைகுழி பகுதிக்கு வந்த இந்த மனித உரிமைகள் அமைப்பு சார்ந்த அதனுடைய தலைவராக இருக்கின்றவர்கள் குறிப்பிட்ட விடயம் கூட சோமரத்ன ராஜபக்ச இது சார்ந்த உண்மைகளை தெரிவிப்பாரெனில் சிறையிலே அவருக்கு ஆபத்து இருக்குமெனில் அவருக்கு நாங்கள் பாதுகாப்பை வழங்க தயாராக இருக்கின்றோம் என்ற அடிப்படையில் குறிப்பிட்டதாகவும் பல செய்திகள் வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. எனவே இந்த விடயத்திலே இப்போது ஒரு திருப்பு முனை அல்லது ஏதாவது ஆரம்ப காலகட்டங்களே அவர் இதை குறிப்பிட்டு விட்டார். இங்கே 300 400 தொடக்கம் 600 வரையிலான உடல்கள் புதைக்கப்பட்டிருக்கின்றது. 20 இராணுவ அதிகாரிகளுடைய பெயர் விவரங்களை கொடுத்திருந்தார். ஆனால் கைது செய்யப்பட்ட இராணுவ அதிகாரிகள் எல்லாம் வெறுமனே 6 மாதங்களிலே பிணையிலே விடுதலையாகிவிட்டார்கள். இன்று அந்த வழக்கு எங்கே சென்றது என்று கூட தெரியாத நிலையில் இருக்கின்ற போதுதான் உடல்கள், அதாவது கொல்லப்பட்டது எங்கேயோ, கொன்றவர்கள் யாரோ, அந்த உடல்களை மாத்திரம்தான் புதைப்பதற்கு கொடுத்த அந்த 6 பேர் தான் சிறைவாசம் அனுபவிக்கின்றார்கள் என்ற அடிப்படையில் அவருடைய மனைவியினுடைய அந்த கடிதம் தீவிர பேசுபொருளாக மாறியிருக்கிறது. எனவே இதை இந்த அரசாங்கம் ஏனும் சரியான முறையிலே காய் நகர்த்துமா, இந்த அரசாங்கம் ஏனும் இதனை சரியான தீர்வு காணுமா என்ற அடிப்படையில் அவர் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். அத்தோடு சர்வதேச விசாரணை நோக்கியும் இதை நகர்த்துவது சார்ந்து அவர் பேசியிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். யாழ்ப்பாணம் மனித புதைகுழி என்ற விடயமானது ஒரு மிக பெரும் பேசுபொருளாக மாறி வருகின்றது. காரணம், 100க்கும் அதிகமான எச்சங்கள், உடல் எச்சங்கள் மீட்கப்பட்டு விட்டது. குழந்தைகளுடையது என்பது அதிகமாக இருக்கின்றது. இதுவரையிலே இலங்கையிலே கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழிகளிலே மூன்றாவது மனித புதைகுழியாக இது வளர்ந்து கொண்டே இருக்கின்றது என்றால் நிச்சயமாக இரண்டாவதாக வரலாம். அல்லது சோமரத்ன ராஜபக்ச சொல்வதை போன்று 400 தொடக்கம் 600 பேருடைய உடல்களும் மீட்கப்படுகின்ற போது இலங்கையிலே முதலாவது பெரிய மனித புதைகுழியாக இது மாறி போகலாம் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த அரசாங்கத்தினுடைய நகர்வுகள் எப்படி இருக்க போகின்றது என்பதை. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கள் என்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.